சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்வதோடு மட்டுமல்லாமல் தரம் திரிபுகளையும் கருத்தில் கொள்ளாமல் மத்திய அரசு கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் கடந்த வாரம் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து சேதமடைந்தன. இதன் காரணமாக நெல்லின் ஈரப்பதம் 17% என்பதை தளர்த்தி 22% கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதனை தமிழக அரசு மத்திய அரசுக்கு வலியுறுத்தியதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனைக்காக கொண்டு வந்து வைக்கப்பட்ட நெல்மணிகளை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள திருவிளையாட்டம் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உணவு மற்றும் விநியோகம் துறை உதவி இயக்குநர் பிரீத்தி உள்ளிட்ட மத்திய குழுவினர் ஆய்வினை தொடங்கி நெல்லின் ஈரப்பதத்தை ஆய்வு செய்து அதன் மாதிரிகளை சேகரித்து சென்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறிய தன்னிறைவு பசுமை கிராமங்கள் இயக்க தேசிய அமைப்பாளர் ஆறுபாதி ப. கல்யாணம் கூறுகையில், நெல்லின் ஈரப்பதத்தை 22% தளர்த்தி கொள்முதல் செய்வதோடு மட்டுமல்லாமல் தரம் திரிபுகளான நெல்லின் நிறம் மற்றும் முளைத்த நெல்கள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் கொள்முதல் செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். மேலும் 17% 22% இடைப்பட்ட சதவிகிதத்தில் உள்ள நெல்லுக்கு விவசாயிகளிடமிருந்து எந்த தொகையும் பிடித்தம் செய்யக்கூடாது என அவர் கோரிக்கை விடுத்தார். மேலும் மாநில அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என மாநில அரசுக்கு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரே நாளில் 12 சென்டிமீட்டர் பெஞ்சது. இதுக்கு முன்னாடி படிப்படியாக பெய்த மழைகளில் பயிர்கள்லாம் விழுந்து கிட்டத்தட்ட வந்து மாவட்டத்தில் 69 படுத்து கிடக்கிறதா, தரையோடு படுத்துக்கிறதா வேளாண்மைத்துறை புள்ளி விவரங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை விட 110,000 ஹெக்டேர் கூட தான் இருக்கும். அதுதான் உண்மையான நிலைமை. அப்போ 27 பத்து 37,000 ஹெக்டேர் படுத்த விளைச்சலாக இருக்குது இன்றைக்கி. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியில் கிடக்கிறதெல்லாம் இப்போ அறுக்க முடியல. தண்ணியில் இல்லாமல் நிற்கிற விளைச்சல் மட்டும்தான் இப்போ அறுத்துருக்குறாங்க. அதுதான் மாய்ச்சர் வந்து 20%, 19, 20, 21 வரைக்கும் இப்போ காட்டுறாங்க இந்த ஆய்வு பண்ணதில். ஆனால் படுத்திருக்கிற விளைச்சல்லாம் பார்த்தீங்கன்னா 22, 24, இப்போ எடுத்திங்கன்னா 24% கிட்டத்தட்ட வரும். இது மாய்ச்சர் மட்டுமே இல்லை, 24% இதை அறுக்கணும்னா இன்னும் ஒரு வாரம் ஆகும். அப்படி அறுத்து எடுத்தாலும் நெல்லுடைய கலர் எல்லாம் வந்து நிறம் குறைவாக இருக்கும், அது முளைச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த அரசாங்கத்தில் வந்து 22% இப்போ நம்ம 17% மத்திய அரசு நாம்ஸ் இருக்கிறத 22% உயர்த்தணும்னு நம்ம அரசாங்கத்திட்ட நம்ம கேட்டிருக்கோம். அது இந்த கோரிக்கையை வச்சுருக்கிறோம். இந்த 22% மட்டும் இல்லாமல், ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் தரம் தெரிவுகள்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து முளைத்தது, நிறம் மாறியது, சுருங்கியது அப்படின்லாம் முதிராததெல்லாம் இருக்குது. அது வந்து அந்த பர்சன்டேஜும் உயர்த்தணும். அதை உயர்த்தினா தான் வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் முழுசாக. வெறும் மாய்ச்சர் மட்டும், ஈரப்பதம் மட்டும் உயர்த்தினா ஆகாது. இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம டீமில் சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டையும் கொடுக்கணுன்னு தான் நம்ம டீம்கிட்ட சொல்லியிருக்கிறோம். நாம் என்ன சொல்கிறோம்னா, இதை மத்திய அரசாங்கம் இதை செய்யணும், இந்த விதிகளை தளர்த்தணும். மாநில அரசுக்கிட்ட நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு, இது விளைச்சல்லாம் ஏகப்பட்ட சேதமாயிட்டுது. 5-6 வருஷமாக பயிர் காப்பீடு விவசாயிகளுக்கு கிடைக்கல. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து இந்த பணம் வந்து மற்ற மாநிலங்களில் கம்பேர் பண்ணும்போது மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, ஒடிசா மாநிலங்கள்லாம் ஒரு குண்டாலுக்கு 3100 ரூபா விலை கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் 24 ரூபா 50 பைசா தான் வருது நமக்கு விலை கொடுக்கறது. இந்த விலை வித்தியாசம் வருது. மற்ற மாநிலங்களில் இந்த விலை வித்தியாசத்தை விவசாயிகளுக்கு நேரடி மானியமாக கொடுக்குறாங்க, வர வைக்கிறாங்க வங்கியில். அதனால் தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி மாநில அரசு, நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இந்த விலையை உயர்த்தி கொடுக்கறதுக்கு மற்ற மாநிலங்கள் போல் கொடுக்கறதுக்கு வந்து முன் வரணும். இதற்கு இடையில நாங்கள் உடனடியாக கேட்குறது என்னென்னா, இந்த 17%க்கும் 22%க்கும் இடையில வந்து கட்டு போடுவாங்க, கிரேடு கட்டு போடுறாங்க, இந்த ஈரப்பதத்துக்கான பிடித்தம் போடுவாங்க, பணப்பிடித்தம். அது விவசாயிகள்கிட்ட பிடிக்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து ஏற்கனவே 2001 இந்த மாதிரி மழை வந்து வெள்ளம் பாதிக்க போது அந்த ஈரப்பதம் வந்து வித்தியாசமான ஈரப்பத தொகையை மாநில அரசை ஏற்றுக்கிட்டது விவசாயிகளுக்காக. விவசாயிகள்கிட்ட எந்த தொகையும் பிடிக்காமல் பணத்தை கொடுக்கணும்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.